நாம் இந்த காணொளியில் ஒரு தகவலை பல வழிகளில் எவ்வாறெல்லாம் வெளிப்படுத்தலாம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இங்கு என்னிடம் 12 மிட்டாய்கள் உள்ளன. அதில் காவி நிறத்தில் இருப்பவைகளின் வெளிப்பக்கம் சாக்லேட் உள்ளது. சி என்று இருப்பது என்னவென்றால் அதன் உள்ளே தேங்காய் இருக்கும். ஆகையால் உதாரணத்திற்கு மேலே இடது பக்கம் உள்ள மிட்டாயின் வெளிப்பக்கம் சாக்லேட் உள்ளது. ஆனால் அதன் உள்ளே தேங்காய் கிடையாது. இங்கு உள்ள இதில் வெளிப்பக்கம் சாக்லேட் உள்ளது, உள்பக்கம் தேங்காய் உள்ளது. இங்கு உள்ள இதில் வெளிப்பக்கம் சாக்லேட் இல்லை, ஆனால் உள்ளே தேங்காய் இருக்கிறது. இங்கு உள்ள இதில் தேங்காயும் இல்லை, சாக்லேட்டும் இல்லை. நாம் எதை பற்றி சிந்திக்கப் போகிறோம் என்றால் இங்கு உள்ள தகவலை எவ்வாறு குறிப்பிடுவது என்றுதான். ஒரு வழியில் இதனை வெண் வரைபடத்தின் மூலம் செய்யலாம் என தோன்றுகிறது. ஆகவே நாம் ஒரு வெண் வரைபடத்தை வரைந்து கொள்வோம். வெண் வரைபடம் என்பது இதனை குறிக்கும் ஒரு வழி. இதனை செய்ய நாம் ஒரு செவ்வகத்தை வரைந்து அதன் மூலம் எதை பற்றி வேண்டுமானாலும் குறிப்பிடலாம். இதில் நாம் சாக்லேட்கள் பற்றி குறிப்பிடுகிறோம். இதனுள் இருக்கும் எண்கள் அனைத்தையும் கூட்டினால் நமது சாக்லேட்டுகளின் எண்ணிக்கை கிடைக்கும். எனவே இது மொத்தம் 12 இருக்கும். நம்முடைய தகவல் தொகுப்புகளுக்கு நாம் வட்டமிட்டுக் கொள்வோம். அடுத்ததாக நமக்கு தேங்காய் தொகுப்பு தேவை. ஆக தேங்காய்கள். மீண்டும் இதனை அளவுடன் வரையவில்லை. நாம் இதனை தோராயமாக ஒரே அளவில் வரைந்து கொள்வோம். ஆனால் இந்த சாக்லேட்டின் தொகுதி தேங்காய் தொகுதியை விட பெரிதாக உள்ளது. இப்பொழுது நாம் வெவ்வேறு பிரிவுகளை பார்க்க போகிறோம். இதில் தேங்காய் அல்லது சாக்லேட் மட்டும் இருப்பவை எத்தனை? எண்ணி பார்க்கலாமா? 1, 2, 3, 4, 5, 6. இவைகள் தேங்காய் அல்லாத சாக்லேட். இதனை வேறு வண்ணத்தில் செய்து கொள்வோம். ஏனெனில் வண்ணங்கள் மிக முக்கியமானவை. இதை பச்சை வண்ணத்தில் செய்கிறேன். ஆகவே 1, 2, 3, 4, 5 மற்றும் 6. எனவே இந்த பிரிவில் 6 இருக்கும். நான் இந்த முழு காவி தொகுதியை பற்றி பேசவில்லை. நான் இந்த பச்சை பகுதியை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். இப்போது இதில் சாக்லேட் மற்றும் தேங்காய் இருப்பவை எவை? தேங்காய் மற்றும் சாக்லேட்டுகள் இது 1, 2, 3. எனவே இதில் 3இல் சாக்லேட் மற்றும் தேங்காய்கள் இருக்கிறது. இங்குள்ள இந்த பகுதியை கவனியுங்கள்.
இந்த இரண்டிற்கும் சமம். இந்த மூன்றும் இரண்டு தொகுதிகளிலும் பொருந்தும். அப்படியென்றால் இதில் உள்ள மொத்த சாக்லேட்டுகள் எத்தனை? 6 கூட்டல் 3 9. இதில் உள்ள தேங்காய் எத்தனை? இதை நாம் ஒரு நொடியில் கணக்கிடப் போகிறோம். இதில் எத்தனையில் தேங்காய் உள்ளது ஆனால் சாக்லேட் இல்லை? இதில் ஒன்றில் மட்டும் சாக்லேட் இல்லாமல் தேங்காய் இருக்கிறது. எனவே அதுதான் இது, அதாவது இந்த வெள்ளை பகுதியை குறிக்கிறது. இப்பொழுது இதில் எத்தனை தேங்காய் உள்ளது? 1 கூட்டல் 3 அல்லது 4. 1, 2, 3, 4. இறுதியாக நாம் செய்ய வேண்டியது 6 கூட்டல் 3 கூட்டல் 1 என்பது மொத்தம் 10 தான். சரி, மற்ற இரண்டுகள் என்ன ஆனது? மற்ற இரண்டும் சாக்லேட்டும் இல்லை, தேங்காயும் இல்லை. இதனை நாம் வண்ணமிட்டுக் கொள்வோம். எனவே இது 1, 2. இவை சாக்லேட்டும் இல்லை, தேங்காயும் இல்லை. இந்த இரண்டையும் எழுதலாம். மொத்தம் எத்தனை சாக்லேட் உள்ளது? எத்தனை தேங்காய் உள்ளது? ஏதும் இல்லாதது எத்தனை என்பதை குறிக்க இது ஒரு வழி இருக்கிறது. மற்றொரு வழி என்பது இருவழி பட்டியல், அதாவது இரண்டு வழி பட்டியல். ஒரு அச்சை நேர் அச்சு எனலாம். இதனை எழுதிக் கொள்வோம். இதில் சாக்லேட் உள்ளது. நாம் இதை சுருக்கமாக சாக் என்று எழுதிக் கொள்வோம். பிறகு இங்கே தேங்காய் உள்ளது. எனவே இது தேங்காய். அதன் பிறகு இங்கு தேங்காய் அல்லாதது. அடுத்ததாக இங்கே ஒரு சிறிய பட்டியல் வரைகிறேன். நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கே ஒரு கோடு, இங்கும் ஒரு கோட்டினை வரைந்து கொள்ளலாம். பிறகு இதில் நம்மிடம் உள்ள வெவ்வேறு தகவல்களை நிரப்பலாம். இந்த சதுரம் சாக்லேட் மற்றும் தேங்காயின் எண்ணிக்கையை குறிக்கும். நாம் அதனை முன்பே பார்த்து விட்டோம். அது 1, 2, 3. மூன்றும் இங்கே உள்ளன. இவை மூன்றுமே இங்கே உள்ளன. இங்கு உள்ள இதில் சாக்லேட் இருக்கும், ஆனால் தேங்காய் இல்லை. அது இங்கே உள்ள இந்த 6. இதில் சாக்லேட் இருக்கும், ஆனால் தேங்காய் இருக்காது. இந்த 6ஐ இங்கே எழுதிக் கொள்வோம். இங்கு உள்ள இந்த பட்டியல் தேங்காய் உள்ளது, ஆனால் சாக்லேட் இல்லை. இது மொத்தம் எத்தனை? தேங்காய் மட்டும், சாக்லேட் இல்லை, அது 1. பிறகு இதில் தேங்காய் இல்லை, சாக்லேட்டும் இல்லை. இது என்னவென்று நமக்கு தெரியும். சாக்லேட்டும் இல்லாத தேங்காயும் இல்லாதது 2 உள்ளது. நாம் விரும்பினால் இதன் மொத்தத்தையும் இங்கே எழுதிக் கொள்ளலாம். நாம் இதனை இங்கு எழுதிக் கொள்வோம். இங்கே மொத்தம் என்று எழுதலாம்.
இதை நேராக கூட்டினால் இது 3 கூட்டல் 1 என்பது 4, 6 கூட்டல் 2 என்பது 8. எனவே தேங்காயுடன் சாக்லேட்டும் மற்றும் சாக்லேட் இல்லாத மொத்த எண்ணிக்கை 4. அதாவது இது 3 கூட்டல் 1. இந்த 8 என்பது தேங்காய் இல்லாதது. எனவே தேங்காய் அல்லாத மொத்த எண்ணிக்கை என்பது 6 கூட்டல் 2, அதாவது 8. இதை நாம் கிடைமட்டமாக கூட்டிக் கொள்ளலாம். 3 கூட்டல் 6 என்பது 9ற்கு சமம். 1 கூட்டல் 2 என்பது 3ற்கு சமம். இங்கு 9 எதை குறிக்கிறது? அது மொத்த சாக்லேட்டுகளின் எண்ணிக்கை. 6 கூட்டல் 3 குறிக்கிறது. இங்கு 3 என்பது என்ன? அது சாக்லேட் இல்லாதவற்றின் மொத்த எண்ணிக்கை. அது 1 கூட்டல் 2. இது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுதான் ஒரே தகவலை வெவ்வேறு வகையில் வெளிப்படுத்துவது. இது போன்ற வேறு சில சுவாரஸ்யமான கணக்குகளுடன் நாம் மீண்டும் சந்திப்போம்.